எதிர்பார்க்கப்படும் மே பதினெட்டு கூட்டம் ஏன் தெரியுமா? இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியது என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணொலிக்குள் செல்லலாம். தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக நாம் தமிழர் சக்தி வளர்ந்து நிற்கின்றது. செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளுக்கு நேர் இணையாக, நேரு போட்டியாக தற்பொழுது வளர்ந்து நிற்கின்றது. சற்றும் யாரும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு தமிழ் தேசியம் மக்கள் மனதில் வேரூன்றி வைக்க ஒரு மிக முக்கிய காரணமாக அமைந்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த நாம் தமிழர் கட்சி எட்டு சதவிகித வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்த பின்பு இதனுடைய அரசியல் நடவடிக்கைகள் அனைத்தும் அனைவராலும் உற்று நோக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறி நிற்கின்றது. அந்த வகையில் வருகின்ற மே பதினெட்டாம் தேதியன்று நடக்கவிருக்கக்கூடிய மாவீரர் நாள் அன்று மேலும் பொதுக்கூட்டம் இதை நாடி மிகப்பெரிய அளவிற்கு ஒரு எதிர்பார்ப்பு அலையை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி நிற்கின்றது. மிக முக்கிய அறிவிப்புகளையும் மிக முக்கிய செய்திகளையும் இந்த பொதுக்கூட்டத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுவார் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வருட வருடம் நடைபெறக்கூடிய மாவீரர் நாள் இந்த மே பதினெட்டு பொதுக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து தமிழ் தேசிய பெரும் படை ஒன்று செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுகின்ற அந்த பேச்சை கேட்பதற்கும் நாம் தமிழர் கட்சியின் அனுசரிப்பு கூட்டத்தை தாங்கி நிற்பதற்கும் மிகப்பெரிய ஒரு படை எப்பொழுதுமே எல்லா வருடங்களிலும் அங்கு செல்லும். அந்த வகையில் இந்த வருடமும் மிக முக்கிய ஒரு நாளாக இந்த மே பதினெட்டு பார்க்கப்படுவதால் அனைவரும் இந்த நாளில் அங்கே குழுமுவார்கள் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதிரடி அறிவிப்புகள் பிற கட்சிகளில் வருகிறதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சியில் அடிக்கடி அதிரடி செய்திகளும் அதிரடி அறிவிப்புகளும் வரும். அந்த வகையில் மே பதினெட்டு அன்று மிகப்பெரிய அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறுப்பினர்களுக்கும் மேலும் தமிழ் தேசியர்களுக்கும் மனதிலும் இதை எதிர்பார்க்கின்றார்கள் என்றே கூறலாம். தமிழ்நாட்டு அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த பொதுக்கூட்டம் என்பது நாம் தமிழர் கட்சியில் மிக முக்கிய பங்கு வகிக்கப் போகின்றது. அனைவராலும் எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்திற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமை தாங்குவார். மேலும் அங்கே பல லட்ச உறுப்பினர்கள், நாம் தமிழர் உறுப்பினர்கள் கூடுவார்கள் என்று பெரிய அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். எந்தவித அரசியல் பின்புலமும் இல்லாமல், எந்தவித சினிமா ரசிகர்கள் பின்புலமும் இல்லாமல், காசு பணம் இல்லாமல், கோட்டரும் கோழி பிரியாணியும் இல்லாமல் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை தமிழ்நாட்டில் முதல் முதலில் கூட்டியது நாம் தமிழர் கட்சியிலான மேடை என்பது நாம் அறிந்த ஒரு பேருண்மை. அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் மே பதினெட்டு அன்று கூடும் இந்த கூட்டத்திற்கு அனைத்து அரசியல் கட்சிகள் மத்தியிலும் நல் மதிப்பும் அதே நேரத்தில் ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு பார்வையும் இருப்பதுதான் இந்த செய்தியாக இருக்கின்றது.
தமிழ் தேசியம் வீழ்ந்தது என்று எதிரிகளெல்லாம் கண்களை கட்டிக்கொண்டு கூறிய நேரத்தில் கண்களை அவிழ்க்கும் விதமாக, அவர்கள் கண்கள் திறக்கும் விதமாக தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தை மூலை முடுக்கு இண்டு இடுக்கு என்று செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலான ஒரு வளர்ச்சியை தான் மே பதினெட்டு என்ற அந்த ஒரு நாளில் தொடர்ச்சியாக வருட வருடம் நாம் தமிழர் கட்சி காட்டிக் கொண்டிருக்கின்றது. என்னதான் மாவீரர் பொதுக்கூட்டம் என்றாலும் அங்கே அன்னை அன்று பேசக்கூடிய அந்த பேச்சு என்பது அனைத்து தமிழர்கள் மத்தியிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் தமிழ் தேசியத்தை மையமாக கருதப்படும் அந்த நாளை அனைவரும் அங்கே சென்று சிறப்பிக்குமாறும் இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொண்டு, இதுபோன்று மிக முக்கிய செய்திகளை, நாம் தமிழர் குறித்தான செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.